இதே தான் அது, அதே தான் இது. அப்படியே மாத்தி போடுங்க.
<laughs> ஆமா, Ungal sumisathish.
Ungal sumisathish.
Hi Rajasekar. நல்லா இருக்கேன் முத்துராஜ். நீங்க நல்லா இருக்கீங்களா?
பேட்மேன்.
லைக் போட்டுருங்க இந்த லைவ் வீடியோக்கு.
வாங்க பேட்மேன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்க ஆளையே பார்க்க முடியல, வர்றதே இல்லை இப்போல்லாம் லைவுக்கு. லைவ் போட்டால் தானே வர்றதுக்கு நீங்க.
சார் ஃபேஸை காட்டுங்க. இதுல வாய்ஸ் கிளியரா இருக்கு சுமி. ஓ, அதுல ஸ்லோவா இருக்கும். Because mobile பழைய மொபைல் எஸ்கேப். என்ன பண்றது, புதுசு வாங்கணும், கொஞ்சம் டைம் ஆகும்ல. I understand, I know. Hi Divya Bharathi, வெல்கம்டா. Hi Selva. Try பண்ணணும், ஒரு புது ஃபோன் வாங்கணும். மாம்சுக்கு பழைய ஃபோன் வச்சிருக்கு. ரொம்ப பழைய ஃபோன் இல்லை, 21ல வாங்கினது.
Thank you, thank you. லைக் போட்டதுக்கு மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
3 இயர்ஸ் தான் பழசு, அதுக்கே அது ரொம்ப பழசாயிடுச்சு.
சாமி அண்ணி அந்த லைவ்ல இருக்காங்க சாமி.
சாம்பார் சாப்பிட்டேன் பிரதர். நீங்க? நல்லா இருக்கேன்ப்பா. லோக்கல் பாய்ஸ் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
வரல வரல, ராம் வரல.
எங்கப்பா இங்க 100 லைக் இருக்கு, ஏன்ப்பா இப்படி பேசுறீங்க?
இன்னைக்கு செம கோவம் வந்து சண்டை போட்டான் ராம். அதனால ஓட்டாரு அவரு. அம்பேத்கர் அம்பேல் ஆயிட்டார். வருவார் Ambedkar.
Thank you so much brother Ganeshamoorthy brother, thank you so much.
SK.
Wow sambar சாம்பார்ல என்னங்க வாவ்.
அந்த அண்ணா ஒரு லைவ் ஓடுத உங்கள் சுமின்னுட்டு அதுல போய் பாருங்க, வருவோம்.
இப்போ கேக்குதா? வாய்ஸ் கேக்குதா?
வாய்ஸ் கேக்குமே, ஏன் கேட்கல? ஹாய் ராஜா. பிரியா வணக்கம் பிரியா, சாப்பிட்டியா மாம்சு? ராக்கி ஹாய்.
வாமா பிரியா, வாமா பிரியா. நீ இல்லாம தான் கடுப்பா இருக்கு.
நான்
ஆமா பிரியா, பிரியா. என்னம்மா சாப்பிட்டியம்மா?
விகே லோக்கல் பாய்ஸ் சாப்பிட்டீங்களா?
என்னம்மா பண்ற?
தூக்கம் வருது. Hi madam hi.
தூக்கமே இல்லையே.
ரொம்ப சைடு வாங்க, தூக்கம் வருது.
தூக்கமே இல்லையே.